தெய்வங்களை நாம் வணங்கும்போது நமக்குள் மற்றும் நமது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதை நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இந்த வழிபாடுகள் நம்மை இறைவனிடம் நெருங்கச் செய்கிறதா, அல்லது நாம் ஒரு மாய வலையில் தொலைந்து போகிறோமா? இன்று பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளின் வெளிச்சத்தில் இந்த கேள்விக்கு நாம் பதிலைத் தேடுவோம். இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு கோயில், மசூதி, குருத்வாரா அல்லது வேறு ஏதேனும் புனித தலம் உள்ளது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த விதத்தில் இறைவனை நினைவு கூர்கிறார்கள். சிலர் விநாயகரை வணங்குகிறார்கள், சிலர் துர்காதேவியிடம் பக்தி கொள்கிறார்கள், இன்னும் சிலர் சிவபெருமானுக்கு முன் தலை வணங்குகிறார்கள். ஆனால் இந்த கேள்வி எழுகிறது, இந்த வெவ்வேறு வடிவங்களை வழிபடுவது நம்மை உண்மைக்கு நெருக்கமாக்குகிறதா, அல்லது இவை அனைத்தும் ஒரு சடங்காக மட்டுமே நின்றுவிடுகிறதா? பரமஹம்ச யோகானந்தர் அனைத்து மதங்களும் மற்றும் வழிபாட்டு முறைகளும் ஒரே உண்மையை நோக்கியே சுட்டிக்காட்டுகின்றன என்று கூறுகிறார். ஆனால் அந்த உண்மை என்ன? அதை நாம் எப்படி அடைய முடியும்? இன்று டிவைன் டீகோட் ஹிந்தி சேனலில் நாம் இந்த ஆழமான உண்மையை ஆராயப் போகிறோம். பரமஹம்ச யோகானந்தரின் கிரியா யோகா, உபநிடதங்கள், பகவத்கீதை மற்றும் வேதாந்தத்தின் போதனைகள் மூலம் வெவ்வேறு தெய்வங்களை வழிபடுவதின் உண்மையான அர்த்தம் என்ன, அது நம் வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பதை புரிந்து கொள்வோம். அந்த எல்லையற்ற ஒளியுடன் உங்கள் ஆன்மாவை இணைக்கும் உண்மையை அறிய நீங்கள் தயாரா? ஆம் எனில் இந்த புனித பயணத்தில் எங்களுடன் வாருங்கள். இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டால் ஒரு லைக் செய்யுங்கள். இது உங்கள் அங்கீகாரமாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஏனென்றால் நாம் அடிக்கடி இந்த ஆழமான விஷயங்களுக்குள் செல்லப் போகிறோம். மேலும் காமெண்டில் நான் உண்மையை தேடுகிறேன் என்று எழுதுங்கள். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பழமையான கோயில் இருந்தது. அந்த கோயிலில் மூன்று சிலைகள் இருந்தன: துர்காதேவி, விநாயகர் மற்றும் சிவபெருமான். அந்த கிராமத்தில் அர்ஜுன் என்ற இளைஞன் இருந்தான். அவன் தினமும் கோயிலுக்குச் சென்று தனது பிரச்சனைகளுக்காக வெவ்வேறு தெய்வங்களிடம் பிரார்த்தனை செய்வான். அவனுக்கு வேலை வெற்றி தேவைப்பட்டால் விநாயகர் முன் தலைகுனிவான். குடும்பத்தில் அமைதி வேண்டுமானால் துர்காதேவியை வழிபடுவான். மனதில் பயம் அல்லது கவலை இருந்தால் சிவபெருமானுக்கு முன் தீபம் ஏற்றுவான். ஆனால் ஒரு நாள் கோயிலின் அர்ச்சகர் அவனிடம் கேட்டார், அர்ஜுன், ஒவ்வொரு முறையும் நீ வெவ்வேறு தெய்வங்களிடம் ஏதோ கேட்கிறாய். ஆனால் இந்த அனைத்து சக்திகளும் ஒரே மூலத்திலிருந்து வருகின்றன என்று நீ எப்போதாவது யோசித்ததுண்டா? அர்ஜுன் ஆச்சரியப்பட்டான். ஆனால் இவர்கள் வெவ்வேறு தெய்வங்கள் அல்லவா, வெவ்வேறு சக்திகள் அல்லவா என்று கேட்டான். அர்ச்சகர் சிரித்துக்கொண்டே சொன்னார், ஒரே சூரியனின் கதிர்கள் வெவ்வேறு வண்ணங்களாக பிரிகின்றன. அதேபோல் ஒரே தெய்வீக உணர்வு வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்படுகிறது. வழிபாட்டின் உண்மையான அர்த்தம் அந்த ஒரே உண்மையுடன் இணைவதுதான்.
இந்த வார்த்தைகள் அர்ஜுனுக்கு ஒரு புதிய பார்வையை அளித்தன. அர்ஜுனின் கதை நம்மை சிந்திக்க வைக்கிறது. நாமும் நமது வழிபாட்டில் வெறும் கோரிக்கைகளை மட்டும்தான் வைக்கிறோமா, அல்லது ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் அந்த ஆழமான உண்மையை நாம் தேடுகிறோமா? இப்போது பரமஹம்ச யோகானந்தரின் தத்துவத்துடன் இந்த கேள்விக்கு விடை காண்போம். ஒரே உண்மை, பல வடிவங்கள். பரமஹம்ச யோகானந்தர் அனைத்து தெய்வங்களும் அந்த ஒரே எல்லையற்ற உணர்வின் வெவ்வேறு வடிவங்கள் என்று கூறினார்.
உபநிடதங்களில் ஏகம் சத் விப்ராக பகுதா வதந்தி என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது உண்மை ஒன்றுதான், ஆனால் அதை அறிஞர்கள் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கிறார்கள். விநாயகர் ஞானத்திற்கும் வெற்றிக்கும், துர்காதேவி சக்திக்கும் பாதுகாப்புக்கும், சிவபெருமான் மாற்றம் மற்றும் விடுதலைக்கும் அடையாளமாக உள்ளனர். ஆனால் இவர்கள் அனைவரும் அந்த ஒரே தெய்வீக ஆற்றலின் வெவ்வேறு அம்சங்கள். யோகானந்தர் வழிபாட்டின் உண்மையான நோக்கம் நமது மனதை தூய்மைப்படுத்துவதும் அந்த எல்லையற்ற உண்மையுடன் ஒன்றாக மாறுவதும் தான் என்று கற்பித்தார். நாம் வெவ்வேறு தெய்வங்களை வணங்கும்போது உண்மையில் ஒவ்வொரு வடிவத்திலும் இருக்கும் அந்த ஒரே உணர்வுடன் நாம் தொடர்பு கொள்கிறோம். ஒரு நதி பல கிளைகளாக பிரிந்து வெவ்வேறு கிராமங்களை அடைந்தாலும் அதன் மூலம் ஒன்றுதான். அதேபோல் வெவ்வேறு தெய்வங்கள் நம்மை அந்த ஒரே மூலத்தை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. யோகானந்தர் வழிபாடு என்பது உங்கள் மனதின் சத்தத்தை அமைதிப்படுத்துவதும் உங்கள் ஆன்மாவை இறைவனின் ஒளியுடன் இணைக்கும் ஒரு கலை என்று கூறினார். ஆனால் ஒவ்வொரு வழிபாடும் ஒரே பலனை தருமா? நம் பக்தியின் தாக்கம் நாம் எந்த தெய்வத்தை வணங்குகிறோம் என்பதை பொறுத்து இருக்கிறதா, அல்லது வேறு ஏதேனும் ஆழமான விஷயம் இருக்கிறதா? இந்த கேள்வியை நாம் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வோம். பக்தி மற்றும் நம்பிக்கை. யோகானந்தர் வழிபாட்டின் தாக்கம் நமது உணர்வு மற்றும் நம்பிக்கையை பொறுத்தது என்று கூறினார். உங்கள் வழிபாடு வெறும் சடங்காக இருந்து அதில் நீங்கள் கோரிக்கைகளை வைக்கும்போது மனதில் சந்தேகம் அல்லது ஆசை இருந்தால் அந்த வழிபாடு முழுமையடையாது. ஆனால் நீங்கள் வழிபாட்டை ஒரு ஆன்மீக பயிற்சியாக தூய்மையான மனம் மற்றும் முழு நம்பிக்கையுடன் செய்தால் அந்த வழிபாடு உங்கள் ஆன்மாவை அந்த எல்லையற்ற சக்தியுடன் இணைக்கும். பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், எவன் என்னை எந்த வடிவத்தில் பக்தி செலுத்தி வணங்குகிறானோ நான் அதே வடிவில் அவனிடம் வருகிறேன் என்று கூறுகிறார். இதன் பொருள், நீங்கள் விநாயகரை வணங்கினாலும் துர்காதேவியை வணங்கினாலும் அல்லது விஷ்ணுவை வணங்கினாலும் உங்கள் பக்தி உண்மையாக இருந்தால் அது அந்த ஒரே உண்மையை அடையும். உதாரணமாக, நீங்கள் ஒரு வியாபாரி, உங்கள் வியாபார வெற்றிக்காக விநாயகரை வணங்குகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். எனக்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்று மட்டும் நீங்கள் நினைத்து வணங்கினால் உங்கள் வழிபாட்டில் ஆசை உள்ளது. ஆனால் விநாயகர் உங்கள் ஞானத்தை தூய்மைப்படுத்தி உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார் என்று நீங்கள் நம்பினால் அந்த வழிபாடு நிறைவடைகிறது.
அந்த நம்பிக்கை உங்கள் மனதை அந்த தெய்வீக சக்தியுடன் இணைக்கும். உங்கள் செயல்களை உண்மை மற்றும் அன்புடன் செய்தால் உங்கள் வழிபாடு உங்கள் மனதை தூய்மைப்படுத்தும். இந்த தூய்மை உங்கள் வியாபாரத்தை உண்மையிலேயே வெற்றிகரமாக்கும் அமைதியையும் தெளிவையும் உங்களுக்கு அளிக்கிறது. ஆனால் இந்த புரிதல் நம்மை சிந்திக்க வைக்கிறது. வழிபாட்டின் உண்மையான பலன் என்ன? அது நமது ஆசைகளை நிறைவேற்றுவதா அல்லது அதைவிட ஆழமான ஒன்று உள்ளதா? வித்தியாசமான தெய்வங்களை வணங்கும் மக்கள் அதை உண்மையான மனதுடனும் பக்தியுடனும் செய்தால் அவர்களின் ஆன்மா தூய்மையடைகிறது. இந்த தூய்மை அவர்களை ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் அந்த எல்லையற்ற உணர்வுடன் இணைக்கிறது.
யோகானந்தர் ஒவ்வொரு தெய்வமும் அந்த ஒரு இறைவனின் ஒரு அம்சம் என்று கூறுவார். நீங்கள் எந்த வடிவில் வழிபட்டாலும் அந்த எல்லையற்ற உண்மைக்கு நீங்கள் நெருங்கி வருகிறீர்கள். உதாரணமாக, நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்கி அவரது அருளால் உங்கள் புத்திசாலித்தனமும் படைப்பாற்றலும் அதிகரிக்கும் என்று நம்பினால், உங்கள் மனம் ஒருமுகப்பட்டு அமைதியாக இருக்கும். இந்த அமைதி உங்கள் செயல்களில் வெற்றியை தரும். நீங்கள் சிவபெருமானை வணங்கி அவரது அருளால் உங்கள் வாழ்க்கையின் இருள் நீங்கும் என்று நம்பினால், உங்கள் மனம் பயம் மற்றும் கவலையிலிருந்து விடுபடும். வேதாந்தத்தில் சர்வ விஷ்ணுமயம் நாராயணா என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது எல்லாம் இறைவனே. நீங்கள் வெவ்வேறு தெய்வங்களை வணங்கும்போது உண்மையில் அந்த ஒரே இறைவனின் வெவ்வேறு சக்திகளை வணங்குகிறீர்கள். இந்த வழிபாடு உங்கள் மனதை தூய்மைப்படுத்துகிறது, உங்கள் செயல்களை புனிதப்படுத்துகிறது மற்றும் உங்கள் ஆன்மாவை உங்களுக்கு பிறப்பால் கிடைத்த அந்த எல்லையற்ற ஆனந்தத்துடன் இணைக்கிறது. ஆனால் இந்த வழிபாட்டை இன்னும் எப்படி பயனுள்ளதாக மாற்றுவது? யோகானந்தர் நமக்கு சில நடைமுறை பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். அவை நமது வழிபாட்டை ஒரு ஆழமான பயிற்சியாக மாற்றும். இந்த பயிற்சிகளை நாம் இப்போது விரிவாக புரிந்து கொள்வோம். வழிபாட்டை ஆழப்படுத்தும் பயிற்சிகள். பரமஹம்ச யோகானந்தர் வெவ்வேறு தெய்வங்களை வணங்குவதை மேலும் பயனுள்ளதாக மாற்றும் சில பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். இந்த பயிற்சிகள் நமது மனதை தூய்மைப்படுத்தி நமது ஆன்மாவை அந்த எல்லையற்ற உணர்வுடன் இணைக்கின்றன. இந்த பயிற்சிகளை ஒவ்வொன்றாக புரிந்து கொள்வோம். ஒன்று. கிரியா யோகா மற்றும் தியானம். யோகானந்தர் வழிபாட்டின் உண்மையான அர்த்தம் நமது மனதை அந்த தெய்வீக உணர்வுடன் இணைப்பதுதான் என்றார். கிரியா யோகா என்பது உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைக்கும் ஒரு பயிற்சி. நீங்கள் கோயிலுக்கு செல்லும்போது முதலில் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். உதாரணமாக, நீங்கள் துர்காதேவியை வணங்கும்போது அவரது சிலையின் முன் அமர்ந்து அவரது சக்தி உங்களுக்குள் எழுவதைப் போல உணருங்கள். இந்த தியானம் உங்கள் வழிபாட்டை ஆழப்படுத்துகிறது மற்றும் உங்கள் மனதை அமைதிப்படுத்துகிறது. தியானம் மற்றும் கிரியா யோகா நம்மை அந்த உள் அமைதிக்கு அழைத்துச் செல்கிறது.
ஆனால் வழிபாட்டை மேலும் சக்தி வாய்ந்ததாக்க நாம் நமது உணர்ச்சிகளையும் தூய்மைப்படுத்த வேண்டும். எனவே அடுத்த பயிற்சிக்கு செல்வோம். இரண்டு. உணர்வு மற்றும் நம்பிக்கை. வழிபாட்டில் மிக முக்கியமான விஷயம் உங்கள் உணர்வுதான். யோகானந்தர் இறைவன் உங்கள் வார்த்தைகளை அல்ல, உங்கள் இதயத்தின் கூக்குரலை கேட்கிறார் என்று கூறுவார். நீங்கள் வழிபாடு செய்யும்போது வெறும் மந்திரங்களை உச்சரிப்பது அல்லது விளக்கு ஏற்றுவதுடன் நிறுத்திக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அந்த இறைவனின் சக்தியுடன் இணைகிறீர்கள் என்ற முழுமையான நம்பிக்கையை உங்கள் மனதில் கொள்ளுங்கள். உதாரணமாக, நீங்கள் விஷ்ணு பகவானை வணங்குகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். வழிபாடு செய்யும்போது அவரது அருள் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் அமைதியையும் நிரப்புகிறது என்று உணருங்கள். இந்த உணர்வு உங்கள் வழிபாட்டை ஒரு உரையாடலாக மாற்றுகிறது. உணர்வு மற்றும் நம்பிக்கையுடன் வழிபடுவது நம்மை அந்த உண்மைக்கு நெருக்கமாக்குகிறது. ஆனால் இதை இன்னும் ஆழமாக்க நாம் நமது செயல்களையும் தூய்மைப்படுத்த வேண்டும். எனவே அடுத்த பயிற்சியை புரிந்து கொள்வோம்.
மூன்று. சரணாகதி மற்றும் அன்பு. யோகானந்தர் உண்மையான வழிபாடு என்பது உங்கள் ஆசைகளை இறைவனின் பாதங்களில் அர்ப்பணிப்பதுதான் என்றார். நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கும்போது வெறுமனே சக்தியை மட்டும் கேட்காதீர்கள். ஹே ஆஞ்சநேயா, எனது ஒவ்வொரு ஆசையையும் உங்கள் பாதங்களில் அர்ப்பணிக்கிறேன். எது உங்களுக்கு உகந்ததோ அதுவே எனக்கு உகந்தது என்று கூறுங்கள். இந்த அர்ப்பணிப்பு உங்கள் வழிபாட்டை தூய்மையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாற்றுகிறது. உதாரணமாக, நீங்கள் குடும்பத்தில் அமைதி வேண்டும் என்று நினைத்தால், எனக்கு அமைதி கொடு என்று கூறாதீர்கள். அதற்கு பதிலாக, அன்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் என் குடும்பத்திற்கு சேவை செய்கிறேன் என்று கூறுங்கள். இந்த அன்பு உங்கள் வழிபாட்டை அண்டம் முழுவதும் கொண்டு சேர்க்கிறது. அன்புடன் வழிபடுவது நமது மனதை தூய்மையாக்குகிறது. ஆனால் இந்த தூய்மை நாம் நமது செயல்களை உண்மை மற்றும் சேவையுடன் இணைக்கும்போது மேலும் அதிகரிக்கிறது. இந்த நான்காவது பயிற்சியை நாம் புரிந்து கொள்வோம். நான்கு. உண்மை மற்றும் சேவை. யோகானந்தரின் தத்துவம் உண்மை மற்றும் சேவையை அடிப்படையாக கொண்டது. உங்கள் செயல்களை நீங்கள் புனிதப்படுத்தும் போதுதான் வழிபாட்டின் உண்மையான பலன் கிடைக்கும். நீங்கள் மகாலட்சுமியை வணங்கும்போது செல்வத்தை மட்டும் விரும்பாதீர்கள். உங்கள் செயல்களை நேர்மை மற்றும் சேவையுடன் செய்யுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு கடைக்காரராக இருந்தால் வாடிக்கையாளர்களிடம் உண்மை மற்றும் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். இந்த சேவை உங்கள் வழிபாட்டின் ஒரு பகுதியாக மாறி உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டு வரும். இந்த பயிற்சிகள் வழிபாடு என்பது வெளிப்புற சடங்குகள் மட்டுமல்ல, ஒரு உள் பயிற்சி என்பதை நமக்கு உணர்த்துகிறது. ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கையில் மன அழுத்தம் மற்றும் பரபரப்பு நம்மை விட்டு விலகாத நிலையில் இந்த பயிற்சியை எப்படி நடைமுறைப்படுத்துவது? இதை புரிந்து கொள்வோம்.
இன்றைய பரபரப்பான உலகில் மன அழுத்தம் மற்றும் போட்டி நம்மை சூழ்ந்திருக்கும் நிலையில் வெவ்வேறு தெய்வங்களை வழிபடுவது நம்மை நமது உண்மையான தன்மையான அமைதிக்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் ஒரு ஊழியர், அலுவலகத்தில் மன அழுத்தம் உள்ளது என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் விநாயகரை வணங்குகிறீர்கள். ஆனால் வெறும் கோரிக்கைகளை மட்டும் வைத்தால் உங்கள் மனம் அமைதியற்றதாகவே இருக்கும். அதற்கு பதிலாக வழிபாட்டை மனதை ஒரு பயிற்சியாக்குங்கள். ஐந்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். விநாயகரின் சக்தியை உங்களுக்குள் உணருங்கள். அவரது அருள் உங்கள் செயல்களை வெற்றிகரமாக்கும் என்று நம்புங்கள். இந்த நம்பிக்கை உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் மனதிற்கு தெளிவை கொடுக்கும். அல்லது நீங்கள் ஒரு தாயாக இருந்து உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டால் தினமும் சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். ஆனால் வெறும் கோரிக்கைகளை மட்டும் வைப்பவராக இருக்காதீர்கள். நான் என் குழந்தைகளை அன்புடனும் உண்மையுடனும் வளர்க்கிறேன். அவர்களின் புத்திசாலித்தனம் மற்றும் மகிழ்ச்சிக்காக நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்று கூறுங்கள். இந்த உணர்வு உங்கள் வழிபாட்டிற்கு சக்தியை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரும். இந்த புரிதல் நம்மை அந்த இறுதி உண்மைக்கு அழைத்துச் செல்கிறது. வெவ்வேறு தெய்வங்களை வணங்குவதன் உண்மையான பலன் என்ன?
இதையும் நாம் கவனமாக புரிந்து கொள்வோம். வெவ்வேறு தெய்வங்களை வணங்கும் மக்கள் அதை உண்மையான மனதுடனும் பக்தியுடனும் செய்தால் அவர்களின் ஆன்மா தூய்மை அடைகிறது. இந்த தூய்மை அவர்களை ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் அந்த எல்லையற்ற உணர்வுடன் இணைக்கிறது. யோகானந்தர் உண்மையான வழிபாடு என்பது உங்களை உங்களின் சிறிய நானிலிருந்து விடுவித்து அந்த எல்லையற்ற நானுடன் இணைப்பதுதான் என்று கூறுவார். இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் அமைதி, சக்தி மற்றும் ஆனந்தத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் நீங்கள் உங்களின் உண்மையான தன்மையை கொண்ட அந்த ஒரே உண்மையை நோக்கி செல்கிறீர்கள் என்பது இது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போது இந்த ஆழமான உண்மையை நாம் புரிந்து கொண்டதால் அதை நமது வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டிய நேரம் இது. இந்த பயணத்தை சுருக்கி இது நமக்கு என்ன அர்த்தம் என்பதை பார்ப்போம். அன்புள்ள சாதகரே, பரமஹம்ச யோகானந்தரின் இந்த தத்துவம் வெவ்வேறு தெய்வங்களை வணங்குவது ஒவ்வொரு வடிவத்திலும் இருக்கும் அந்த ஒரே உண்மையுடன் நம்மை இணைக்கிறது என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உண்மையான வழிபாட்டின் பொருள் நமது மனதை தூய்மைப்படுத்துவது, நமது உணர்வுகளை நம்பிக்கையால் நிரப்புவது மற்றும் நமது ஆன்மாவை அந்த எல்லையற்ற உணர்வுடன் இணைப்பது என்பதை இன்று நாம் அறிந்து கொண்டோம். இதை இப்போது நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் இது. இன்று முதல் தொடங்குங்கள். ஒவ்வொரு காலையிலும் பத்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். உங்கள் வழிபாட்டை ஒரு பயிற்சியாக மாற்றுங்கள். உங்கள் ஒவ்வொரு செயலையும் அன்பு மற்றும் உண்மையுடன் செய்யுங்கள். அடுத்த முறை நீங்கள் ஒரு கோயிலுக்குச் செல்லும்போது ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் அந்த ஒரே இறைவனுடன் நீங்கள் உரையாடுகிறீர்கள் என்று நம்புங்கள். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் அதை லைக் செய்யுங்கள். ஏனென்றால் இந்த சிறிய செயல் நாம் பகிர்ந்து கொள்ளும் ஆற்றலுக்கு ஒரு நன்றியாகும். டிவைன் டீகோட் ஹிந்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதனால் நாம் இந்த தெய்வீக பயணத்தை ஒன்றாக தொடரலாம். இது ஒரு கோரிக்கை அல்ல, மாறாக உங்களுக்குள் மறைந்திருக்கும் அந்த உண்மையை தேடுவதற்கான ஒரு அழைப்பு. கமெண்டில் நான் உண்மையை தேடுகிறேன் என்று எழுதுங்கள். நம் ஆன்மாவை அந்த எல்லையற்ற ஒளியுடன் இணைப்போம். ஜெய் குருதேவ்.